முத்திரமணி கொஞ்சம் ஓரம் மாட்ட வருங்க. இப்ப மாட்ட வருங்க. Time start now. தற்சமயம் ஆடுகளத்திலே விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராஜ கம்பீர தோற்றத்தோடு சிவகங்கை மாவட்டம் திருவேட்டு ஐயனார் துணையோடு வலசைக்காடு பழனி தினேசபரது அன்பு காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்த பரிசு தொகையினை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் என்று ஒரே நோக்கத்தோடு களமாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அல்லூரை சேர்ந்த கருப்பர் குழு வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத எழுவக்கரையான்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சின்னப்பண்டி குமார் சார்பாக 201. மேலும் அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி கோவிடிப்பட்டி அழகர் கோனார் சார்பாக 201. எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் சிறப்பு பரிசாக டி ஐயனார்புரம் கே தாமரை செல்வன் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் தெற்குப்பட்டி 18 பட்டி அம்பலக்கோன் பாக்கியம் சார்பாக 501. விழாக்குழு வழங்குகின்ற 7001. இந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலுங்குப்பட்டியை சேர்ந்த சவுந்தரபாண்டியன் அவரது மகன் ஸ்ரீசாந்த் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எலோக்கராயம்பேட்டை சேர்ந்த திரு டி முத்துக்குமார், கலுங்குப்பட்டியை சேர்ந்த ராமு அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501.
இந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருவேட்டு ஐயனார் துணையோடு வலசைக்காடு பழனி தினேசபரத அன்பு காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையினை பெறுவதற்கு
தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வலசை காடு திருவேட்டை ஐயனார் துணையோடு பழனி தினேசவரது அன்பு காலை.
அந்த காலை எப்படி மடக்கே தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவிலே வடமாக திரைத்து
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடி அத்துணை தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
நன்றி கடன்களை உறுத்தாக்கி சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
வலசை காடு திருவேட்டை ஐயனார் துணையோடு பழனி தினேஷ் அவரது அன்பு காளை.
அந்த காலை எப்படி மடக்கே தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி தாண்டவன்பட்டி பால்பாண்டி கோனார் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவர் காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உடையநாதபுரம் செந்தில்நாதன் சார்பாக 501, Karumbavur Ravi Kings bar PSS Mahal உரிமையாளர்கள் சார்பாகவும் 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது செவலை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை.
மாடுபிடி வீரர்களே, மாற்றினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமவிற்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவேற்றன.
தற்சமயத்திலே 8வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு நடந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வலசை காடு திருவேட்டை ஐயனார் துணையோடு பழனி தினேஷ் அவரது அன்பு காலை.
அந்த காலை எப்படி மடக்கே எதிரான நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான் அல்லூர் கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொங்கம்பட்டி ASR advising Selvarajan சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவர் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்பு கட்டி செல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த புண்ணிய பூமியிலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
ஆறு அறிவு படைத்த 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது செவலை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வலசை காடு திருவேட்டை ஐயனார் துணையோடு பழனி தினேஷ் அவரது அன்பு காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய திருவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
காலை நேரத்திலே எல்லா காட்சி
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டங்கண்டு ஓய்ந்து நின்றாரே,
தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட்ட மஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
இந்த புண்ணிய பூமியிலே காலையும் செல்ல செல்லுகின்றதா.
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது செவலை காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள திருவாதவூர் ஊராட்சி மன்றத்துடைய முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் BM இளவரசன் அவர்களையும் மற்றும் அவரோடு இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற திருவாதவூர் அண்ணன் அன்னக்கோடி அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருகை அன்போடு வரவேற்கின்றார்கள். அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள திருவாதூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் BM இளவரசன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். இப்ப காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் போய்க்குங்க. ஒரு ஆள் இறங்குங்க, சப்ஜெக்ட் இறங்குங்க, இறங்குங்க. போய் சப்ஜெக்ட் மத்த உட்காந்துக்கிடுங்க. திருவாதூர் அன்னக்கொடி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்க சிறப்பு பெறுவதற்காக கலுங்குப்பட்டி முத்து ராமன் முத்துக்குமார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட்டை விட்டு ரசிப்பதான் வட மஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே 8வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை
சிவகங்கை மாவட்டம்
வலசை காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காலை.
அந்த காலை எதிர்கள் அந்த காலை எப்படி மடக்கிய தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்புமிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை வெள்ளலூர் நாடு மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது செவலை காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக 10வது சுற்று நிகழ்ச்சி சென்னகரம்பட்டி சேவுகமூர்த்தி அம்மச்சியம்மன் ஐயனார் துணையோடு வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மத யானை குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறு அறிவுள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வலசை காடு திருவேட்டை ஐயனார் துணையோடு பழனி தினேஷ் அவரது அன்பு காலை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வதிக்க போவது வலசை காடா?
அல்லூர் கருப்பர் குழு வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வலசை காடு திருவேட்டை ஐயனார் துணையோடு பழனி தினேஷ் அவரது அன்பு காலை.
அந்த காலை எப்படி மடக்கே தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அல்லூர் AKK கருப்பர்குழி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது ஒற்றை காளையா?
இல்லை 9 வீரர்களா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது காளையோ?
இல்லை காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காமம் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்க வேண்டிய காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி பவு நினைவாக காஞ்சி அவரது செவலை காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் நோக்கி விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
திருவேட்டை ஐயனார் துணையோடு வலசை காடி தினேசம்பலம் அவரது அன்பு காலை மிக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
அடுத்த மாட்டுக்கு கொடுங்க. கடைசி 5 சிறப்பு பரிசு யாரும் கொடுக்காதீங்க. அடுத்த மாட்டுக்கு கொடுங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையோ
சிறப்பு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு மதிக்க போவது மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்க.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்,
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வலசை காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி அல்லூர் கருப்பர் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். விரைந்து வாங்க. வெள்ளலூர் நாடு மலம்பட்டி பவுன்.